Hello friends, welcome back to our channel Ramajayam Ramajayam. பாத்திரங்கள் வைக்கும் அலமாரியில் பூச்சிகள் வராமல் இருக்க அலமாரியில் எலுமிச்சம் பழத்தோல் அல்லது ஆரஞ்சு பழத்தோல்களை போட்டு வைக்க வேண்டும். புத்தக அலமாரியில் பூச்சிகள் வராமல் இருக்க புத்தகங்களுக்கு இடையில் கொஞ்சம் புகையிலையை போட்டு வைக்க வேண்டும். புத்தகங்களுக்கு இடையில் வசம்பை தூளாக்கி தூவி வைக்க வேண்டும். மண்ணெண்ணெயில் கற்பூரத்தை கலந்து குழைத்து அலமாரியின் ஓரங்களில் தடவ வேண்டும். அரிசியில் வண்டுகள் வராமல் இருக்க வேப்ப இலைகளை பரப்பி அதன் மேல் அரிசி மூட்டையை வைக்க வேண்டும். நொச்சி இலைகளை பரப்பி அதன் மேல் அரிசி மூட்டையை வைக்க வேண்டும். அரிசி மூட்டையை சுற்றி போரிக் பவுடரை தடவ வேண்டும். அரிசி மூட்டையை சுற்றி வசம்பு தூளை தடவ வேண்டும். எறும்பு பவுடரை ஃபினாயில் அல்லது டெட்டாலில் கலந்து கலக்கி தரையில் தடவி அதன் மேல் நியூஸ் பேப்பரை போட்டு அதற்கு மேல் அரிசி மூட்டையை வைக்க வேண்டும். அரிசி மாவில் பூச்சிகள் வராமல் இருக்க உப்பை மெல்லிய துணியில் மூட்டையாக கட்டி அரிசி மாவுக்கு இடையில் வைக்க வேண்டும். கோதுமை மாவில் பூச்சிகள் வராமல் இருக்க உப்பை மெல்லிய துணியில் மூட்டையாக கட்டி கோதுமை மாவுக்கு இடையில் வைக்க வேண்டும். கடலை பருப்பில் பூச்சிகள் வராமல் இருக்க கடலை பருப்பில் பூச்சிகள் வராமல் இருக்க 4-5 வற்றல் மிளகாய்களை கடலை பருப்போடு கலந்து வைக்க வேண்டும். மஞ்சள் கிழங்கில் பூச்சிகள் வராமல் இருக்க மஞ்சள் கிழங்கில் கொஞ்சம் விபூதியை தடவி வைக்க வேண்டும்.
வெயில் காலம் மறைந்து மழைக்காலம் வர தொடங்கிவிட்டது. வீட்டில் பூச்சிகள் நடமாட்டம் இருக்கும். இந்த பூச்சிகளின் படையெடுப்பை தவிர்க்க வேப்பிலையை காய வைத்து மண் சட்டியில் அடுப்பு கரி ஏற்றி அதில் சேர்த்து அதன் புகையை வீடு முழுக்க காண்பிக்க வேண்டும். குறிப்பாக வீட்டின் முன்பகுதி மற்றும் பின்வாசல் வழியே இந்த புகை முழுக்க பரவ வேண்டும். இதன் வாசம் நாள் முழுக்க இருக்கும். இதனால் வீட்டினுள் பூச்சிகள் நடமாட்டம் இருக்காது. கொசுக்கள் கூட வராமல் தடுக்கலாம்.
வேப்பிலையை கொத்தாக வீட்டு வாயிலில் தோரணமாக்கி கட்டுவதுண்டு. வேப்பிலையை அரைத்து சிறிதளவு நீர் கலந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வைக்கவும். இதை வீடு முழுக்க தெளிக்க வேண்டும். வேப்பிலையை மைய அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வீட்டு வாசல் முதல் மூலை முடுக்கெல்லாம் போடுவதன் மூலம் வேம்பு வாசனைக்கு வீட்டில் பூச்சிகள் வராமல் தடுக்கலாம். Thank you friends. நன்றி. Thanks for வாட்சிங்.